வாழ்வியலிலே மிகவும் துன்பப்பட்ட மக்களுக்காக வழங்கப்பட்ட இந்த வாழ்விடங்கள், அதாவது இந்த விற்பனை நிலையங்கள் இப்போது தீக்கிரையாகப்பட்டிருக்கிறது. முற்றாக நூறு வீதம் என்று சொல்லப்படுகிற சொல்லும் அளவிற்கு இங்கே தீக்கிரையாக இருக்கின்றது. இதே போன்று இராணுவத்தினரும் மற்றும் போலீசார் மற்றும் பொதுச்சந்தை வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் திரண்டிருந்து இந்த தீயணைப்பு வேலைகளை மும்முரமாக மேற்கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் குறித்த நேரத்திலே தீயை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே ஆம் அரசு அதிகாரிகள் இங்கே வருகை தருவது மிக குறைவாக இருப்பதாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆம், மக்களோடு மக்களாக இந்த அனைவரும் இந்த சிறந்த முறையில் இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எனவே தங்களுடைய வாணிபங்களை மீளவும் கட்டியெழுப்புவதற்கு அனைத்து மக்களும் இங்கே முன்வர வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அதே போன்று போராட்டம் மிகுந்த இந்த தங்களுடைய வாழ்வியலை சிறப்பான முறையிலே முன்னெடுத்து வந்த இந்த கிளிநொச்சி பொதுச்சந்தை தற்போது முற்று முழுதாக தீக்கிரையாகப்பட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே எனவே அனைத்து அரசு அதிகாரிகளும் குறித்த மக்களுக்காக எல்லா விதமான உதவிகளை செய்வதற்கு நாங்கள் இங்கே தயாராக அவர்கள் மக்கள் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம் என்ற இந்த செய்தியை நாங்கள் இங்கே தெரிவித்திருக்கிறோம். ஆம் ஆம் முற்று முழுதாக நாங்கள் கரைச்சி பிரதேச சபையினுடைய அனுசரணையோடு அவர்களுடைய அனுமதியோடு இங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த வாணிப நிலையங்கள் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வர்த்தக நிலையங்கள் மேல் முற்று முழுதாக, ஆமாம், நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்ற இந்த காட்சி முற்று முழுதாக தீக்கிரையாகப்பட்டிருக்கின்றது. ஆம், பல கோடிக்கணக்கான பெறுமதியுள்ள இந்த வர்த்தக நிலையங்கள் இப்போது முற்று முழுதாக தீக்கிரையாக இருக்கின்றது. எனவே பொதுமக்களினுடைய நூறு வீத உதவிகளோடும் இந்த தீ இப்போது கட்டுப்பாட்டை கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆம், இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய அழுகுரலை நாங்கள் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். கட்டாயமாக இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கான உடனடி நிவாரணத்தினை வழங்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் யுத்தத்தின் பின்னதாக இருந்து இப்பொழுதுதான் தங்களுடைய வாழ்வியலை சற்று முன்னெடுத்து வருகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இவர்களுக்கான சகல சொத்துக்களை இழந்து மீளவும் தங்களுடைய வாழ்வாதாரத்தினை மேற்கொள்ள வகையில் இந்த கரைச்சி பிரதேச சபையினுடைய வளாகத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சந்தையை இப்போது நாங்கள் தங்களுடைய அனைத்து வகையான பொருட்களையும் இழந்த நிலையிலே நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து வகையான பொருட்களையும் இழந்து இந்த மக்கள் அழுகுரலாக அழுது கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அனைத்து அனைவருமாக இணைந்து இந்த மக்களுக்கான உதவியினை நாங்கள் செய்ய தயாராக வேண்டும் என்றது எமது பணிவான வேண்டுகோள்.
அங்கால அப்படிதானே, அங்கால பிடிச்சதுன்னா ஒரே தொழில் கடை, உலக கடை பிடிச்சுன்னா.